உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆஞ்சநேயர் கோயில் இங்க சென்னையில ஒரு ஃபேமஸான கோயில் பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
ஆஞ்சநேயர் நிறைய இடத்துல நிற்கிற மாதிரி சென்னையிலும் இருந்திருக்கிறார். நிறைய இடத்துல இருந்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரிஞ்சது நங்கநல்லூர். அதெல்லாம் காட்டிலையும் பழமையானது ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடியது.
ம்.
அது alwarpettai andava அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கோம். அது யாருன்னா ஆஞ்சநேயர் தான் குறிக்கும்.
ஆமாமா.
அவர் மூலவராகவும் ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் உற்சவராகவும் பாவிக்கப்படுது. அது இப்போ சோளிங்கர்லேருந்து அவர் இங்கே சென்னையில் வந்து உட்கார்ந்தது ஐதீகம்.
ம்.
யாருக்குமே ஆட்டிசம் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு இந்த கோயிலுக்கு போகிறவா, அந்த கோயிலை கடந்து போகிறவா, அந்த கோயிலை நினைக்கிறவா, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவ எல்லாம் வேண்டுங்கோ, ஆட்டிசமும் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒழிப்போம் அப்படிங்கிறத கோரிக்கை உங்கள் முன்னாடி வைக்கிறோம்.
குறிப்பிட்ட ஆஞ்சநேயரை வணங்குனா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? இந்த குறைகள் இருந்தா நம்ம ஆஞ்சநேயரை போய் பார்த்தா போதும், நமக்கு சரியாயிடும் அப்படின்னா என்ன மாதிரியான?
மனப்பிரமை அப்படின்னா ஏதோ பேய் பிசாசுன்னு நினைக்கிறாங்க கிடையாது.
ம்.
ஏதோ நமக்கு பிடிக்காத சம்பவம் திடுதிப்புன்னு என்று நடந்து விட்டால் இந்த மனமாகப்பட்டது சுருங்கிவிடும். யாருக்கெல்லாம் பிபி த்ரீ டுவெண்ட்டி இருக்குதோ, ஃபோர் டுவெண்ட்டி இருக்குதோ, ஒன் டுவெண்ட்டி டேப்லெட் எடுத்துக்கிறாங்களோ, தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு பொழுது என் அப்பன் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை வணங்குங்கள்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே சென்னைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில். இதை தாண்டி ஆஞ்சநேயர் கோயில் இங்கே சென்னையில் ஒரு ஃபேமஸான கோயில் பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியுமா சார்?
தாராளமா. ஆஞ்சநேயர் அப்படின்னா பொதுவாக நம்ம ஒரு ஊர் வழி பயணம் போகும் பொழுதோ அல்லது ஒரு ஊருக்குள்ளேயோ அங்கனங்கன ஆஞ்சநேயர் இருக்கிறத பார்த்துருப்போம். அவெல்லாம் பிரசிஷ்டை பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன் அந்த மாதிரி மிச்ச தெய்வத்துக்கெல்லாம் இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு இருந்தது? ரேராக முருகனுக்கு இருக்கும், நிறைய ஆஞ்சநேயருக்கு ஏன் இருக்குது அப்படின்னா இந்த நிகழ்வுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற மாதிரி இருக்கும், தொடர்பு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஆஞ்சநேயர் நிறைய இடத்துல நிற்கிற மாதிரி சென்னையிலும் இருந்திருக்கிறார், நிறைய இடத்துல இருந்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரிஞ்சது நங்கநல்லூர். அதெல்லாம் காட்டிலையும் பழமையானது ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடியது.
ம்.
அது இந்த alwarpet anjaneyar அப்படின்னு சொன்னால் தான் அந்த கோயிலை தெரிகிற அளவுக்கு அந்த நேமே வந்துட்டது.
ஓகே. ம்.
இந்த ஆஞ்சநேயர் வந்து என்னன்னா சீதையை பார்ப்பதற்காக ஒவ்வொரு இடமா குதித்து குதித்து தவறாராம்.
ம்ஹ்ம்.
இந்த லோகத்தில் வையகத்தில் நிறைய இடத்துல தவிர்க்கிறார். அது அதில் தென்னகத்தை நெருங்கி வர, ஏன் தென்னகத்தில் நிறைய தங்கினா தென்னகத்தில் இருந்து தான் சிலோன் ஸ்ரீலங்கா பக்கம்.
ம். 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 ம்.
அதனால் இங்கே இருக்குமோ அங்கே இருக்குமோன்னு தன்னுடைய தாயை தேடி அவர் தாவணக்கூடிய இடம். எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் தாவுனாரோ நிகழ்கால மக்கள்கிட்ட கனவுல தோண்டி அவதாரம் பண்ணுறது தான் நிறைய இடத்துல ஆஞ்சநேயர் பிரசிஷ்டம்.
ம்.
எல்லாரும் எல்லார் வீட்லேயும் ஆஞ்சநேயரை பிரசிஷ்டை பண்ண முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட alwarpet anjaneyar அப்படின்னா alwarpettai andava அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கோம். அது யாருன்னா ஆஞ்சநேயர் தான் குறிக்கும், ஆழ்வார்பேட்டை ஆண்டவான்னு.
ஆமாமா. ஓகே.
ஏன் இது சம்மந்தம் இல்லாமல் ஆழ்வார் சொல்கிறார் அப்படின்னா, இந்த நம்ம பொதுவாக சோளிங்கர் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம். ம்.
அதில் நரசிம்மர் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
அந்த நரசிம்மருக்கு பக்கத்தில் சின்னமலைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர், நரசிம்மமூர்த்தியை தியானம் பண்ணி கொண்டே இருக்கக்கூடியது.
ம். ம்.
அவர் மூலவராகவும் ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் உற்சவராகவும் பாவிக்கப்படுது. அது இப்போ சோளிங்கர்லேருந்து அவர் இங்கே சென்னையில் வந்து உட்கார்ந்தது ஐதீகம்.
ம். ம்.
இன்னொன்று, ஸ்தலம் அப்படின்னா இடம்னு அர்த்தம், ஸ்தாபனம் அப்படின்னா கடைன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸ்தலம் அப்படின்னா அந்த இடம், அந்த இடத்தின் பேர் என்ன? ஆழ்வார்.
ம்.
பேட்டைங்கிறது அடுத்த பிசினஸ்.
ம்.
அப்போ ஆழ்வாரா அப்படின்னாலே ஆழ்வார்களால் பாடப்பட்ட ஸ்தலம்.
ம்.
ஆறு ஆழ்வார், பன்னெண்டு ஆழ்வாரா, எண்ணற்ற ஆழ்வார்கள் இருக்கிறாங்க பூரத்தல்வார்.
ஓகே. ம்.
ஆழ்வார்களுக்கெல்லாம் ஆழ்வார் யாரு? பெரிய திருவடின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர். அப்போ எவ்வளோ பெரிய விசேஷம்.
ம்.
பெயர்லே அந்த ஸ்தலத்திலே ஆழ்வார்பேட்டை ஆண்டவான்னு சொன்னாலே ஆஞ்சநேயர் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய சென்னைக்கு ஒரு அற்புதமாக நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது, இது கிடந்தது.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த கருணாமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஆஞ்சநேயரை பற்றி கருணாமூர்த்தின்னு சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு கருணையை வழங்கி, நாணத்தை வழங்கி, தைரியத்தை வழங்கி, ஜிம்மில் போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்காக ஆஞ்சநேயரை கும்பிட்றாங்க மக்கள் எல்லாம். இப்போ எல்லாமே வின் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை கும்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
அல்ல, கருணாமூர்த்தி அப்படின்னா என்னன்னா, ஆஞ்சநேயர் சிறு வயசில் விளையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது சூரியனை பார்த்தார், பிரகாசமாக இருந்துச்சு.
ம்.
என்னடா பெரிய ஒளி, எடுத்து வாயில போட்டுக்கிட்டார். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு உதடெல்லாம் செவந்திருக்கக்கூடிய தன்மை.
ஓகே. ம்.
அப்புறம் தாயார் கேட்டுக்கொண்டது கிடங்க அந்த சூரியனை எடுத்து வெளியில் விட்டார்.
ம்.
இதை ஏங்க சம்பந்தம் இல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னா, சூரியன் இந்த உலகம் உதிப்பதற்கு சூரியனையே வாயில போட்டார்னா நவகிரகங்கள்லாம் ஆஞ்சநேயரை என்ன செய்யும்?
ம். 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 ம்.
அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் ஆழ்வாரும் அந்த ஸ்தலத்தினுடைய பேர், அந்த ஊரா இருக்கட்டும், அந்த தெருவா இருக்கட்டும், அந்த ஆழ்வார்பேட்டையில் இருக்கிறார் அப்படின்னா ஆழ்வார்களுள் முதன்மையானவராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் இருக்கக்கூடியது நவகிரகங்கள்.
ம். ம். ம்.
அதான் சொல்லுவோம், கோல் என்ன செய்யும், வினை என்ன செய்யும், வினை செய்த பலன் என்ன செய்யும்.
ம்.
என் அப்பன் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை கும்பிட்டா இதெல்லாம் ஓடிவிடும்.
ம்.
ஏன்னா நவகிரகங்களுக்கெல்லாம் மூத்தவனே வாயில போட்டு முழுங்கக்கூடிய என் ஆஞ்சநேயர் உனக்கு என்ன தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறான்.
ம். ஓகே. ஓகே. கிரகங்கள் மூலமா தோஷங்கள்னா அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டா சரியாயிடும்.
அதோட கூட நிவர்த்தி பண்ணி கொடுக்குறான், நிவர்த்தி கொடுக்குறான்.
ம்.
ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் சென்னை பட்டணத்தில் இருக்கிறது இன்னும் சிறப்பு.
ம். ம்.
இந்த நிகழ்வில் இந்த ஆஞ்சநேயரை கூடுதல் ஒரு விசேஷமாக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ஆட்டிசம் அப்படின்னு இப்போது ஒரு குழந்தைகளுக்கு ஒரு நோய் பரவி கொண்டிருக்குது.
ஆமா. ம்.
இந்த ஆட்டிசம் அப்படிங்கிறது வந்து எல்லா மருத்துவரையும் வணங்குறேன். இது பிரதானமான நோய் அல்ல, ஸ்லோ மூவிங் அப்படின்னு அர்த்தம். அந்த இந்த வந்து அந்த காலத்தில் இது ஒரு மெத்தட் இருந்திருக்குது. இது அதாவது மெத்தட்னா அந்த நோய் தாக்கம் இருந்திருக்குது, அது மறைஞ்சிருச்சு.
ம்.
இப்போ பல்வேறு விஷயங்களாக அது இதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என் அப்பன் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை கும்பிட்டா. ஏன்னு கேட்டால், ஜாதகத்தினுடைய அனுப்போ ஜென்ம கர்மாவோ இருந்துச்சுன்னா அது குழந்தையாக இருந்தாலும் அனுபவிச்சு தான் தீரணுங்கிறது சாஸ்திர விதி.
ம்.
ம்.
அப்போது அந்த டெட்லி ஸ்லோ வரும். இந்த டெட்லி ஸ்லோ வராமல் இருக்கணும், அல்லது வந்துருச்சு, அல்லது அந்த இப்படி தான் அப்படின்னு உங்கள் குழந்தைக்கு சர்டிஃபிகேட்டு கொடுத்தா அந்த சர்டிஃபிகேட்டு பொய்க்கும், அந்த மருத்துவர் சொன்னது பொய்க்கும். என் ஆழ்வார்பேட்டை ஆண்டவன் ஆஞ்சநேயரை போய் வணங்கினான், அவன் நிவர்த்தி பண்ணி கொண்டிருக்கிறான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நிறையா குழந்தைகளுக்கு குணமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் உண்டு.
ம்.
உங்கள் எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம காலராவை ஒழிச்சிருக்கிறோம், டெங்கை ஒழிச்சிருக்கிறோம், நம்ம போலியோ ஒழிச்சிருக்கிறோம்.
ம். ம், ம்.
அது அதுக்கெல்லாம் பெரிய பெரிய அறிஞர்களும் இவர்களும் இருந்தாலும் நம்ம இன்னுமே யாருக்குமே ஆட்டிசம் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு இந்த கோயிலுக்கு போகிறவா, அந்த கோயிலை கடந்து போகிறவா, அந்த கோயிலை நினைக்கிறவா, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவ எல்லாம் வேண்டுங்கோ, ஆட்டிசமும் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒழிப்போம் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை உங்கள் முன்னாடி வைக்கிறேன்.
ம். நோய்களுமே குணமாகும் இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டா. சார், அதே மாதிரி குறிப்பிட்டு வந்து நிறைய விஷயங்களுக்காக நிறைய தெய்வங்கள் நம்ம வணங்குறது அப்படிங்கிறது வழக்கமா தான் இருக்கு. குறிப்பிட்டு ஆஞ்சநேயரை வணங்குனா என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? இந்த குறைகள் இருந்தா நம்ம ஆஞ்சநேயரை போய் பார்த்தா போதும், நமக்கு சரியாயிடும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் சார்?
மனப்பிரமை.
ம்.
மனப்பிரமை அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ஏதோ ஒரு சம்பவத்தை தாங்கிக்க முடியாத சக்தி.
ம்.
மனப்பிரமை அப்படின்னா ஏதோ பேய் பிசாசுன்னு நினைக்கிறாங்களே, ஏதோ நமக்கு பிடிக்காத சம்பவம் திடுதிப்புன்னு என்று நடந்து விட்டால் இந்த மனமாகப்பட்டது சுருங்கிவிடும்.
ம். ம், ம்.
ஹார்ட்டு சுருங்காது. ஹார்ட்டு சுருங்குனா வேற, மனம் வந்து சுருங்கிடும்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அந்த சுருங்கக்கூடிய மனத்துக்கு வலிமையை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் குழந்தையெல்லாம் பயந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, தலையை கோதி கொண்டே வைத்து அந்த குழந்தைக்கு ஆறுதல் சொல்லி கொடுத்து மடியில் எடுத்து போட்டுக்குவாங்க கடந்து.
ம்.
அது அதே தான் ஆஞ்சநேயரை போய் நம்ம வணங்கினா பயப்படாத. இன்றைக்கும் ஆஞ்சநேயர் ரூபமாக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா நிறைய தலையெல்லாம் வருடி கொண்டு இருப்பார் எல்லா இடத்துலையும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்லா ஆஞ்சநேயரும் அது எதுக்குன்னா, அஞ்சாதே அபயம் தரேன், அஞ்சனை மைந்தன் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
ம். ம்.
அப்போ மனப்பிரமையிலே ஒருத்தர் மூழ்கி இருந்தால் சித்த பிரமையில போய் விட்டுரும். அது அந்த தன்மை வராமல் இருக்கணும்னா எல்லா ஆஞ்சநேயரும் வணங்கலாம்.
ம்.
குறிப்பாக ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் அதுக்கு ரொம்ப பேச பிரசித்தி பெற்றவர்.
ம்.
இந்த மனப்பிரமை புரியல சார், எனக்கு தெளிவாக சொல்லுங்கள் சார். யாருக்கெல்லாம் பிபி த்ரீ டுவெண்ட்டி இருக்குதோ, ஃபோர் டுவெண்ட்டி இருக்குதோ, ஹண்ட்ரட் டேப்லெட் யார் எடுத்துக்கிறாங்களோ, ஒன் டுவெண்ட்டி டேப்லெட் எடுத்துக்கிறாங்களோ, தொடர்ந்து ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க.
ம், ம். ம்.
அது பிபி குறையுதா இல்லையாங்கிறத பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு பொழுது என் அப்பன் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை வணங்குங்கள்.
ம்.
அவனுடைய அருளால் ஒரு பொழுதுலையும் உங்களுக்கு வந்து பிபி கூடாது. ரத்த கொதிப்பு தான் பிரமைக்கு பிரதானமான காரணம்னு இப்போ விஞ்ஞானம் சொல்லுது.
ம். ம், ம்.
அதே போல் சுகர், கண்ணுக்கு தெரியாத நோய்களும் கணக்கற்ற நோய்களும் வருவதை தடுக்கக்கூடிய ஒரே அரும்பெரும் ஆற்றல் ஆஞ்சநேயர் பகவானுக்கு உண்டு.
ம்.
அதனால தான் அஞ்சனை மைந்தன் அப்படின்னு ஒன்று சொல்லப்பட்டிருக்குது.
ஓகே. ம்ஹ்ம். அதே மாதிரி அங்க அந்த கோயில்ல குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகள் பத்தி சொல்லுங்க சார்.
ஆஞ்சநேயர் கோயிலில் வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழைப்பழம் தான்.
ம்.
இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா வடமாலை.
ம்.
இந்த வடமாலை வந்து எல்லா ஆஞ்சநேயருக்கும் விசேஷம்னா ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு கூடுதல் கவனம் செலுத்தி போடுவா. அப்போ என்ன கூடுதல் கவனம் செலுத்தி போடுவா அப்படின்னா நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுங்கிறத காட்டிலையும் அந்த எண்ணெய் பதம் இல்லாமல் ஒரு வடை சுடுறோம் அப்படின்னா எப்படியும் அதில் எண்ணெய் இருக்கும், அதில் மிளகு இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனாலும் கூட அந்த பருப்பு வடைன்னு சொல்ல கொண்ட அந்த மென்மையாக இருந்தாலும் சுற்றி ஒரு ஒரு முறமுறப்பு தன்மை இருக்கும். இவர் ஏன் சாப்பாட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னு நினைக்கலாம். நான் அவங்க வீட்டுக்கு வரேன், எனக்கு காஃபி பிடிக்கும், நீங்கள் எனக்கு காஃபி கொடுத்தா பரம திருப்தி. திருப்தி வேறு, பரம திருப்தி வேறுங்க. இவா வீட்டுக்கு போனால் காஃபி கொடுக்குறாங்க, அப்பாடா, அந்த காஃபிக்காவது இன்னொரு தடவை வர சொல்லும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயருக்கு எண்ணெய் அதிகம் இல்லாமல் கொடுக்கும் பொழுது அவன் பூரிப்படைஞ்சு அவங்க வீட்டுக்கு சகல நன்மையும் கொடுத்துட்றான்னா அப்போவே வீட்டுக்கு வராமே.
ம். ம்.
ஸோ அதனால் இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர்னாலே வடமாலை தான்.
ஓகே.
இந்த வடமாலை வந்து நம்ம செய்து போடுவது இப்போது அகம விதி சில ஃபார்மட்லாம் கடைப்பிடிக்கிறாங்களா என்னங்கிறது எனக்கு சரியாக தெரியல.
ம். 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 ம்.
செவி வழி செய்திக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பதல்ல.
ம்.
அவாட்டே நம்ம ஐம்பத்தெட்டோ நம்ம சக்திக்கு தகுந்ததை கொடுத்துட்டோம்னா அப்போ ரொம்ப ஐதீகமாக செய்து அதை நிவேதனம் பண்ணுறா.
ம்.
ஒரே ஒரு வேண்டுகோள், ஆஞ்சநேயர் பிரசாதத்தை அல்ற சில்லறை ஆக்காதீங்க. தாங்கள் உணர்ந்து போக ஏழை பாளையருக்கும் கொடுங்க, அவளுக்கும் ஆத்ம சக்தி தேக பலம் உள்ளம் பலம் வரட்டும். ஏன்னா ஐம்பத்தெட்டு வடையும் நூற்றி எட்டு வடையும் நம்ம ஒருத்தரே எடுக்க போகிறதில்ல.
ம். ம். ம்.
இல்லாதவருக்கும் கொடுங்க, இருக்கப்பட்டவருக்கும் கொடுங்க, இருக்கிறவருக்கும் கொடுங்க, எனக்கும் கொடுங்க, நானும் ஏற்றுக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஆஞ்சநேயர் பிரசாதம் கிடைக்கணும்னா ஈரேழு ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணுமா, பதினாலு ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணாதான் ஆஞ்சநேயர் பிரசாதம் கிடைக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்.
ஸோ அதை தயவு கூர்ந்து வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் தேக ஆரோக்கியம் கிடைக்கும் கூட.
Okay sir. குறிப்பிட்ட ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரத்யேகமான ஒரு வழிபாட்டு முறை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆஞ்சநேயர் எல்லாத்துக்கும் இது பொருந்தும். பிரித்யோகம், இந்த சதாதசி ஸ்பெஷல் தோசை அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஸ்பெஷல் அப்படி என்னன்னா ராமாஜெயம்.
ம். ம். ம்.
ராமநாமத்தை எழுதி ராமநாமத்தை போட்டால் எந்த ஆஞ்சநேயர் கோயிலும் வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அவளுக்கு சாத்துப்படி பண்ணுவாங்க. இது பிரித்தியோகம்.
ம். ம்.
வாழுள்ள ஆஞ்சநேயருக்கு தான் மணி கட்டணும் அப்படின்லாம் இல்லை.
ஓகே.
எந்த ஆஞ்சநேயருக்கும் கோயிலில் மணி கட்டினா எப்படி குழந்தைகள் அந்த கிங்கினி மணிகளுக்கு இது படுதோ ஆஞ்சநேயரும் பூரிப்படைவானா.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு தடவை அந்த மணியினுடைய நாக்கை இசைக்கும் பொழுதும் அந்த மணியுடைய நாக்கு, அந்த மணிக்கு இருக்கக்கூடிய அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேர் நாக்குன்னு பேர்.
ம். ம். ம்.
அந்த நாக்கு போய் டிங்குன்னு அடிக்கிறதுக்குள்ளே ராமா அப்படின்னு சொல்லிடுவானா. நீங்கள் அடிக்கிறதுக்கு ராம பக்தன் ராமான்னு சொல்லக்கூடிய நிகழ்வு உண்டு. அதனால தான் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மணி வாங்கி கட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
இதுவும் பிரத்யோகமான வழிபாடாகும்.
ம்.
அதுபோக ராமருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் ஆஞ்சநேயருக்கு பிடிக்கும்.
ம்.
பானக்கம் பிடிக்கும், தேங்காய் துருவல் பிடிக்கும்.
ம்.
அதுபோக கொழுக்கட்டை ஆஞ்சநேயருக்கு உண்டு.
ம்.
இது விசேஷமான பதிவு.
ம்.
விநாயகருக்கு தானே உண்டு, அல்ல அல்ல, ஆஞ்சநேயர் கொழுக்கட்டை உண்டு.
ம். ம்ஹ்ம்.
இந்த பகுதியில் இதை வைக்கிறேன். திக்குவாய் குழந்தைகள் மழலை சொல் பேச இயலாதவர்கள், உதட்டு பிளவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், அல்லது உள்நாக்கு சிறுத்தவர்கள், அல்லது நாக்கு தன்மை பேச இயலாதவர்கள், அல்லது கால தாமதமாக பேசுபவர்கள், மூணு வயசுக்குள்ள என் குழந்தை பேசலை சார் அப்படின்னு சொல்றவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க.
ம்.
இந்த ஆஞ்சநேயருக்கு எச்சில் படாத கொலக்கட்டை செய்யுங்க. இந்த கொலக்கட்டையில் உப்பு போட்டுக்கிறேன்னா இனிப்பு இருக்குதா, நல்லா வந்துருச்சான்னு டேஸ்ட் பண்ண அதை பண்ணக்கூடாது. அதான் எச்சில் படாத கொழுக்கட்டை. அப்போனா என்ன அர்த்தம்னா கண்ணும் கருத்துமாக அந்த கொலக்கட்டையை செய்யுங்கள். அதை எடுத்துட்டு போய் அப்படியே அவனுக்கு நிவேதானம் பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் உலாவக்கூடிய இடத்துல அந்த தூக்கோடு அதை போய் வைத்து விடுங்கள். அது சிந்தி சிதறி அந்த ஆஞ்சநேயர் உள்ள மகிழ்ந்து உணவு பண்ண பிறகு அந்த பாத்திரத்தை கழுவாமல் உங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. கழுவிடக்கூடாது, அலம்பாமல் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்கள். அதற்கப்புறம் வீட்டில் அலம்புங்கள். உங்கள் குழந்தை பேச ஆரம்பிச்சு விடும், சூப்பர் சிங்கரில் பாட ஆரம்பிச்சிடக்கூடிய தன்மையை ஆஞ்சநேயர் கொடுப்பார். அப்போ ஆஞ்சநேயருக்கு கொலக்கட்டை முக்கியம் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொன்னேன். அது கடந்து இந்த கொலக்கட்டை கொடுத்தா உதடு பிளவு நோயும் நாக்கு சிறுநாக்கு சிறுத்தவர்களும் பேச இயலாது என்று மருத்துவர் குறித்தவர்களை ஒரு காலமும் ஏற்றுக்கவே மாட்டேன். ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயரை பார்த்தால் பேசுவான், பேசி கொண்டிருக்கிறான், பேசுவதை நடத்தி கொண்டிருக்கிறான். நான் கண்ணால் பார்த்து அறிவித்த செயலை கூடிய சீக்கிரம் ஆதன் டி வழியாக நீங்களும் பார்க்கக்கூடிய தன்மை உண்டு.
பொதுவாகவே வீட்டுல நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து என்ன மாதிரியான வழிபாடுலாம் பண்ணலாம் சார்?
பொதுவாக வந்து வீட்டில் வந்து ஆஞ்சநேயர் மூர்த்தியை வழிபாடு பண்ணுவது உகந்ததில்லைன்னு சில சாஸ்திரவால் சொல்லியிருக்கிறார். அதுக்கும் விதிவிலக்கு இருக்குது. மூன்று கண் உள்ள ஆஞ்சநேயரை வச்சுக்கலாம். ஒரு
கோயில்ல இந்த சிலைலாம் வச்சுக்க கூடாதா
ஆ, அதை வச்சுக்கிறது அவ்வளோ உகந்தது இல்லைன்னு சொல்லி. ஏன்னா அவர் பிரம்மச்சாரியம், பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பது சற்று கடினம் அப்படிங்கிறதுனால உண்டு. அப்போது அந்த ஆஞ்சநேயரை வந்து வழிபாடவே பண்ணக்கூடாது அப்படின்னா அல்ல அல்ல, ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டில் எப்படியாவது இருப்பார். எப்படின்னா ராமர் பட்டாபிஷேகம் படத்தில் பார்த்தா ஓரத்தில் இருப்பார், நீங்கள் அடிக்கிற மணியில் பார்த்தா ஆஞ்சநேயர் இருப்பார், விளக்குல பார்த்தா ஆஞ்சநேயர் இருப்பார். நீங்கள் வேணான்னாலும் எந்த ரூபம் பார்த்தா நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்கள் வீட்டு பூஜை அறையை ஒன்றுக்கு பல தடவை செக் பண்ணுங்க. கடைசியாக உங்கள் வீட்டு தீப்பெட்டியில் கூட ஆஞ்சநேயர் இருப்பார், நீங்கள் பூஜை ரூம் வச்சிருக்கக்கூடிய ஆஞ்சநேயர். ஸோ இது நிகழ்வு. பிரத்யேகமாக நம்ம அவரை வச்சு வணங்கும் பொழுது பிரம்மச்சாரியத்துக்கு உண்டான விரதத்தை பெண்கள் கடைபிடிக்க முடியாது. பெண்களுக்கு ஒரு சில தீட்டுகள் இருக்குது, அது ஆஞ்சநேயருக்கு உகந்தது ஆகாது என்பதற்காக ஆஞ்சநேயரை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்களே தவிர ஆஞ்சநேயரை கும்பிட்டா பிரம்மச்சாரியா போயிடுவான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. கும்பிடவே கூடாதுங்கிறது எந்த சாஸ்திரம் சொல்லப்படலை. ஐங்கரியத்தை கடைபிடிக்க முடியாது. கா எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சிட முடியாது.
கண்டிப்பா
கொஞ்சம் குளிரலாம், வெயிலாக இருக்கலாம், லேட்டாகும், அதெல்லாம் உகந்தது ஆகாதுங்கிறதுக்காக ஆஞ்சநேயர் வழிபாடு உகந்தது கிடையாது. அப்போ ஆஞ்சநேயரை கும்பிடாம இருக்கணுமா? கிடையாது. வீட்டில் ஒரு பொழுதாலாவது புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளில் ராமஜெயன்னு குறைஞ்சது மூணு பேப்பர்லேயே எழுதி உங்கள் பூஜை ரூமில் வச்சிங்கன்னா ஆஞ்சநேயர் வீட்டுக்கு வந்ததா தெரியும்.
நீங்கள் படையல் பூஜையெல்லாம் பண்ண வேணாம்.
ம்.
குறைந்தது மூணு பேப்பர்லையாவது ராமஜெயம் ராமஜெயம் எழுதி நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு தட்டுலையோ, அதுவும் கண்ணாடி கிண்ணத்தில் ராமஜெயன் பேப்பர் எழுதி வச்சா உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் இருக்கிற அதுக்கே தீபாராதனை காமிக்கலாம்.
ம். ம்.
அதே வணங்கினா ஆஞ்சநேயர் இருக்கிறதா ஐதீகம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். உங்களோட தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நமஸ்காரம். நமஸ்காரம்.
ம்.